இன்னைக்கு வந்து சண்டே வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பசங்களை வச்சு தாயம் விளையாட போகிறோம்.
புளியாங்கொட்டை ஆட்டு புழுக்க ஆட்டு புழுக்க
பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தாயம் விளையாடுறது கோடு போட போகிறோம். இந்த மாதிரி விளையாடுறது உங்களுக்கு வந்து அனுபவம் இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரேஷ் உனக்கு கல்லு ஸ்ரீமதி அக்காவுக்கு புளியாங்கொட்டை இல்ல, ஆட்டு புழுக்க ஆட்டு புழுக்க
பாருங்க இந்த சைடு ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த பாருங்க, இந்த டீம் வந்து ஒரு கருப்பு கலர்ல ஒன்று வச்சிருக்காங்க பாருங்க.
ஆட்டு சாணம்,
இந்த டீம் வந்து கல் வச்சிருக்காங்க.
ஆட்டு சாணம்,
அது என்னன்னு தெரிஞ்சு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க பாருங்க.
ஆட்டு புழுக்க.
இந்த சைடு பன்னெண்டு இருக்கு, இந்த சைடு பன்னெண்டு பாருங்க. இந்த குட்டி பசங்க தான் விளையாட போறாங்க. இதுல எவ்வளவு சண்டை எவ்வளவு சேட்டை வரும்னு தெரியல. இந்த ஆட்டம் வந்து கடைசியில எதுல கொண்டு முடியும்னு தெரியல பாருங்க.
போயிடுச்சு.
இந்த லைவை வந்து நீங்க க கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம பாத்துட்டே இருங்க. பாருங்க, இந்த ஆட்டம் வந்து எதுல முடியும்னு தெரியல பாருங்க. அந்த டீமுக்கு வந்து கருப்பு கலர்ல என்ன வச்சிருக்காங்க பாருங்க.
ஆட்டு சாணம் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டு சாணம்.
இந்த இந்த டீம் வந்து கல் வச்சிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து கோடு போட்டுக்கலாம்
ரிஷாவா
பாருங்க. நாங்க வந்து டைல்ஸ் தான் கோடு போறோம். இது வந்து ஸ்கட்சி தான். பசங்க வந்து புக்ல அடிப்பாங்க இல்லையா, கலர் அடிப்பாங்களா, அந்த ஸ்கட்சி தான். ஃபர்ஸ்ட் வந்து கோடு போட்டுக்கலாம் பாருங்க. இந்த டீம் பசங்களாம் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஆறு ஆறு போட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆறு வந்து ராங் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்க ஃப்ரெண்ட்ஸ் கல் நிற்கணும். நாங்கள் இதெல்லாம் மலையை பிடிச்சி வச்சுப்போம். இப்போ யாரும் இங்கே வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு ஒன்று இருந்துச்சுன்னா அப்படியே இந்த எங்களை வந்து அடிச்சுட்டு எங்களுக்கு கல் வச்சுருவோம்.
அடே, இது என்ன என்ன கல்லு போயிட்டு வந்துட்டே இருக்குது, எதுக்கு இதெல்லாம்?
போதும்.
இப்பதானே கொண்டு கொட்டிட்டு வந்து மடியில வாரிட்டு வந்து
இதோ கல்லுட்டியா அப்போ ரெண்டு கல்லியா?
இது எதுக்கு இது? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்னது தாய விளையாண்டு என்னது ஜெயிக்கிறது. இங்க பாரு, தாய விளையாடுற ஆளை பாருங்க.
ஹாய்
ஹாய் ஹாய்.
நான் ஃப்ரெண்ட்ஸ் லைவ்ல ஜாலியாக பேசுறேன். என் கூட லைவ்ல ஜாலியாக பேசிட்டே வாங்க வாங்க.
ஒரு சைடு கோடு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க வந்து நடுவில் ஒரு ஒரு ரவுண்ட் போட்டுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வரணும் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கு ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஜெயிக்கிறீங்க
இந்த ஆட்டத்துல வந்து சண்டை இல்லாம யாரு வந்து ஆட்டம் முடிக்கிறாங்களோ ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து பத்து ரூபாய் காசு.
ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சண்டைலாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க நீங்களே எவ்வளோ சண்டை வருதுன்னு.
இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் அப்பப்போ எடுத்து வாயில் போட்டுக்கிறதா?
இதோ இங்க
எதுக்கு அது?
ரிஷா கூட்டிட்டு போடுவா. இங்க பாரு, நமக்கு இருக்கு.
ஹாய்,
இந்த ஆட்டு புழுக்க ரெண்டு வாங்கி போட்டாலும் வயிற்றால அது போகாம இருக்கும்.
போட்டுக்கிறியா?
ஆமா சிவானி, லிதிஷா, ஆட்டு புழுக்க சாப்பிட்டு வயிற்றால போவாது.
மாமா
கூட்டி போடு, தூக்கு. தெருவில் இருக்க மண்ணெல்லாம் ஓட எங்க வீட்டுல வச்சுட்டு அடி வாங்க போற ஓட. பாருங்க, தெருவுல இருக்கிற மண்ணெல்லாம் வாரி வச்சு என்ன சேட்டை பண்றா. அங்கேயே போட்டு வா. அங்கங்கடா போய் ஆட்டம் முழுக்க தேடுதா?
ஆட்டம்
போயிட்டு வா.
போதும் வா. ஜூம் பண்ணி எடுங்க, ஜூம் பண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ் என் அம்மா போட்டுங்க ஜாலியாக கொஞ்சம் ரவுண்டு போடல ரவுண்டு போடல.
ஏன் ஆயிடுச்சா?
இங்க
தெரியும்.
கல்லா? ஏய், எதுக்கு இது கல்லு பொறுக்குன்னு இருக்குது தெரியலையே காமி.
நான் இங்க போடுறேன்.
எதுக்கு இதெல்லாம்?
ஏய், இங்க இருக்குது, வாடி.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சுக்க.
நம்மளுக்குதான்.
நீ மட்டும் தாயம் போட்டு போட்டு
இல்ல, நான் இங்க போடுறேன்.
அது என்ன
போட்டீங்களா?
நான் தான் இங்க போடுவேன்.
ஆட்டு புழுக்கையா?
என்ன அது கட்ட?
சாப்பிட்டது செரிக்கலைன்னா போடு, வயிற்றுக்குள்ள செரிச்சிட்டு வந்துடும் ஆட்டு புழுக்க.
இது எதுக்கு கல்லு? எதுக்குன்னு தெரியாம இது மட்டும் கொண்டாங்க வச்சிருக்கு. ஒரு வேளை ஏதாவது ரகலை ஆயிடுச்சுன்னா தூக்கி அவங்க மண்டையில அடிக்கிறதோ, எதுக்கு தான் கொண்டாங்க வச்சிருக்கேன் தெரியாம வச்சிருக்கேன். இந்த வச்சு பாத்திரமா நீ மாடி சீமையை கட்டிமா ஏன் டீமா?
மூடு மேல
எங்க தாயங்கட்ட அது
நான் சுமதி.
யார் டீமா?
நான் வாட்டிவேன்.
கரெக்டா இருக்கு.
ஏன் டீமா?
நான் சுமதி.
நீ ஆ
ஆஹா, நாங்க ரெண்டு பேரும் லீடர். நாங்க அங்க உட்காந்துப்பேன்.
நீ யார் சைடு? நீ சர்வேஷம்.
ஆமா, நான் கருப்பு.
ஏய் இங்கேண்டு வா, உங்க ஆளுங்க உட்காந்து வா, இங்க வா.
நான் கருப்புல கிடையாது, நான் போறேன்.
கருப்பு இல்லை, இது ஆட்டு புழுக்க. சரிம்மா, நான் ரெண்டு ரெண்டு போட்டு முன்னுங்க
ஆ போ.
ஆ,
சரிம்மா ஆயிடும்.
நீ
நான் தான் நான் தான் கல்லுதான் அங்க.
ஆ நீ ஸ்ரீமதியும் நானும் ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கா நீ அங்கே போ.
அப்புறமா
பெருமாலாம் பார்க்குறாள்.
ஏய், யார் எனக்கு சைட்டு?
சர்வேஷ் கல்வி வேணும்தான் போ. ஆப்பிரிக்கா தானே போ. ஆ தானே
ம், யார் யார்?
ஏ, நான் தான் இங்க உட்காரணும்.
கல்லு
உட்காரு இப்படி.
ஆஹா, நான் அங்கே உட்கார மாட்டேன்.
ஏய் இங்கே வாடா, இங்கே வாடா, நீ இந்த பக்கம் வாடா,
ஆனா ஆட்டுப்புள்ளி கட்டுல உட்காருவோம்.
அப்ப நானா நானும் கல்லா?
இங்கே வா, உட்கார் ஸ்ரீமதி.
கல்லுதான் நீ.
அப்படி
நான் நான் யார் தெரியுமா?
நீ உங்களை வச்சுட்டு விளையாண்டு விளங்கிடும். அவன் தான் கல் வேணும்னு சொன்னான் ஸ்ரீமதி.
ஆட்டு புழுக்க எப்படி போடுற? ஆட்டு புழுக்க
ஆ ஃப்ரெண்ட்ஸ்
எனக்கே ஆட்டுப்புள்ளி வேணும்.
எனக்கு
பாருங்க, ஒரு டீம்லேருந்து ஆட்டுப்புழுக்கு வச்சிருக்காங்க. ஏன்னா புளியாங்கோட்டை கிடைக்கல, அதனால வச்சிருக்காங்க. ஒரு ஒரு சைடு வந்து கல்.
யாராவது தெரிக்கல ரெண்டு ஆயில் போடுங்க, சரிச்சிடும்.
இந்த டை இந்த இந்த டீம் வந்து இந்த பாப்பாவும் இவன் இவனும் இந்த இந்த தம்பியும். இந்த கல் இருக்க இந்த கல் இருக்க டீம் வந்து இந்த பாப்பாவும்
அம்மா கச்சிடம்மா.
நானும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரெண்டு டீமுக்கும் ரெண்டு ஆள் வச்சிருக்கிறோம். ஆ போடுங்க, எங்க தாயக்கட்டை போடுங்க. ஃபர்ஸ்ட் அவங்க போடுறாங்க. யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கணும். சண்டை பிடிக்காம விளையாடணும். சண்டை பிடிக்கிறதா இருந்தால் இப்போ போயிடணும்.
எத்தனை வந்து திரும்பி திரும்பி பொண்ணு ஆறு வந்தா எனக்கு வேணும்.
நாலு ஃப்ரெண்ட்ஸ் எதிர் டீம் போட்டாங்க, நாலு வந்துருச்சு.
ஆறு அஞ்சு வந்தா
ஏய் போது விடு.
அது மேல போடாது, மேல போடாது, கலர் அலையும்.
அடுத்தது நான் தாயம்.
மார்க்கர் இருந்தா போட்டா பழக்கம் வரும்.
ஏ ஸ்ரீமதி தாயம் போட்டேன்.
நீ யார் டீம் இல்ல போடணும்.
தாயம் போ.
டைம் எடுத்து நீங்க தானே டீம்ல இருக்கீங்க.
ஆ
அம்மா, நான் யார் தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தாயம் வந்துருச்சு. தாயம் மூணு,
அம்மா, நான் தப்பா போட்டேம்மா.
ஒன்று ரெண்டு மூணு கரெக்டாக தான் போட்டிருக்காங்க.
நான் போட்டா
சரிதான், நீ விளையாட.
போட்டா போட்டா போட்டா.
ம் போடு போடு போடு. அதை ஆப்பிரியோட பொண்ணு நாலு. நீ போடு எடுத்து.
நான் ம் நான் கல் எடுத்து கூடாதா?
தாயம் போட்டால் மட்டும்தான் கல்லில் கை வைக்கணும். போடு, உருட்டி போடு.
இதுக்கு கரெக்டாக தானே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஆஹா,
மூணு. நீ போடு ஸ்ரீமதி.
இந்தா, இது மேல யாரும் கை வைக்காதீங்க.
பாருங்க, குட்டி பாப்பா போட்டா மூணு வந்துருச்சு. நீ போடு.
எங்க அங்கே
டைம் போச்சுடா.
ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ் பன்னெண்டு பன்னெண்டு போட்டிருக்கேன்.
அப்பா
பன்னெண்டு.
தாயா இல்ல
பன்னெண்டு மூணு பன்னெண்டு மூன்றா மூணுக்கு பன்னெண்டுக்கு இந்த சைடு தான் வரணும்.
மூணுக்கு பன்னெண்டுக்கு சைடு வா. ஒன் ஓகே ஓகே
ம்
அம்மா ஆப்போசிட் சைடுல தானே வருவாங்க.
ஏன் இப்படி போய் தான் அப்படி தான் வரணும். அஞ்சு
அஞ்சு திரும்பி போட்டா உனக்கு தாயமா. சரி
ரெண்டு நீ போடு ஆப்பிரிக்கா போடு.
ஏ இங்கே போடுங்க, தான் இங்கே போடுங்க. போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி
அம்மா, நான் யார் தெரியுமா?
மூணு
தாயெல்லாம் உங்க வேண்டாம் அனுபவம் இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க.
அம்மா, நான் யார் தெரியுமா?
நீனு ஸ்ரீமதியும்.
ஞாட்டிங்க
நானும் தெரியுமா?
நாலு
நான் சித்தி தெரியுமா?
மூணு
மூணு ஒரு போடுங்க. ஐயா மூணு ஐயா. ஏய் எப்படி இந்த காய்க்குள்ள இருக்கு? சித்தி உங்க விளையாட முடியாது.
சரி ஃபர்ஸ்ட் மலையை பிடிக்கும்.
நாலு.
நாலுலாம் கொடுத்துடணும். தாயம் மட்டும் தான் அடுத்தது உனக்கு விளையாட்டு.
சரி, நாலு நான் கொடுத்துடணுமா? இதோ, கொண்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எவ்வளோ வண்டியை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் நம்ம நம்மளுடைய சப்ஸ்கிரைபரே பாருங்க.
தாயா.
அவன் வேணா அவங்களுக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன். நான் சிக்கன் எடுத்துக்கலாம்னு பார்த்தேன். அப்புறம் வேணான்ட்டுக்கிறேன். எங்க பிள்ளைக்கு தான் சிக்கனே இன்னைக்கு வாங்கினான்.
அப்ப மீன் நீங்க எடுத்துருக்கீங்களா?
நான் அன்னைக்கு கேட்டதை இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தான். மூணு கிலோ வாங்கினான். சரி உங்களுக்கு வேணும்னா கொடுத்துட்றேன்.
அப்புறம் சிக்கன் எடுக்க போறீங்க?
எங்க சின்ன சிக்கன் தான் சாப்பிடும்.
அப்புறம் மீன் யார் சாப்பிட்றது?
அது வச்சா ரெண்டு மூணு நாள் வறுத்து சாப்பிடுறது.
சித்தி வேற வேஸ்ட் இருக்கிறாமா.
இவன் வந்தா அங்கே அலசத்தை லைவ் போட்டுக்க.
எப்போ போறீங்க?
இப்போ இங்கே தான் இருக்குது.
சித்தி மூணு சித்தி ஒரு காய்
சரி எடுத்துட்டு வாங்க போகலாம்.
எங்க இங்கதான்.
இங்கேயே அலச போகிறோம்.
இங்கே அழைச்சி போறீங்களா? சரி.
சித்தி வேற வேஸ்ட் பண்ணு.
ஏய் மீன்ல மீன்ல அழைச்சி போறாங்களா? அப்படியே
கஷ்டப்பட்டு போடாச்சு.
இந்த மாதிரி பாட்டெலாம் கேட்கக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் பாருங்க, குட்டி பாப்பா பாருங்க.
ஆ.
இதா விளையாடிட்டு இருந்துச்சு. வண்டியை பார்த்து வண்டியில் இருந்துச்சு. நீ நேரிக்கிட்டா. ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஒரு மூணு கிலோ மீன் வாங்கியிருக்காங்களா? வாங்க நம்ம போய் க்ளீன் பண்ணி சமைக்கலாம். ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்க ரெண்டு பேரும்
பசங்கெல்லாம் ஓடிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களாம் மீன் எடுத்து கிளம்பிட்டாங்க. நம்ம எல்லாரும் விளையாண்டுட்டு அப்புறம் போகலாம். நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நான் மலையை தாண்டி போயிட்டீங்களா?
அடுத்த மலையை பிடிச்சிக்கலாம்.
தாயம் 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 ஃப்ரெண்ட்ஸ் தாயம் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
சாமி தாயம் வந்து
ஒன்று ரெண்டு மூணு நாலு ஃப்ரெண்ட்ஸ்.
நாலு ஆறு.
போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்காக எங்கள் சப்ஸ்கிரைபர் ஒரு மூணு கிலோ மீன் வாங்கி வச்சிருக்காங்களா, அதை போய் நாங்கள் க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் வாங்கிருந்தோம்னு சொல்லி வர சொன்னாங்க இல்லையா, வாங்க அவங்க வீட்டுக்கு போகலாம். பாருங்க, இதான் நம்ம வீடு. நம்ம வீட்டுக்கு இப்போ ஒரு நாலு வீடு தள்ளி தான் அவங்க வீடு இருக்குது. வாங்க பாருங்க,
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் நான் போட்டேன். காலை அஞ்சரைக்கு எஞ்சி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அஞ்சரை கிலோ விடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் பளிச்சுன்னு போட்ட மாதிரி தெரியலையே. அந்த மணி.
ஃப்ரெண்ட்ஸ், நிஜமா அஞ்சரைக்கு எஞ்சி போட்டாங்க. ஏன்னா இங்கே நம்மள கூட யாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே லைவ் போட மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைவ் ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைவ் முடிச்சுட்டு அடுத்து நம்ம மீன் க்ளீன் பண்ணுறது லைவ் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இருபத்தெட்டு போட்டுக்கோங்க.
லைவ் முடிச்சிடலாம். ஆனால் டைம் விட்றோம்.